Dhinam oru vasanam. லூக்கா பதினோராவது அதிகாரம் வசனம் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஆறு வரை. அசுத்த ஆவி ஒரு மனுஷனை விட்டு புறப்படும் போது வறண்ட இடங்களில் அலைந்து இளைப்பாறுதல் தேடியும் கண்டடையாமல், நான் விட்டு வந்த என் வீட்டுக்கு திரும்பி போவேன் என்று சொல்லி அதில் வரும்போது அது பெருக்கி ஜோடிக்கப்பட்டிருக்க கண்டு திரும்பி போய் தன்னிலும் பொல்லாத வேறு ஏழு ஆவிகளை கூட்டிக் கொண்டு வந்து உட்புகுந்து அங்கே குடியிருக்கும். அப்பொழுது அந்த மனுஷனுடைய முன்னிலைமையிலும் அவன் பின் நிலைமை அதிக கேடுள்ளதாய் இருக்கும் என்றார். விளக்கம்: சிலர் தங்களின் இல்லத்தை போதகர்களின் ஜெபங்கள் வாயிலாகவும் பிரபலமான தேவ ஊழியர்களின் விண்ணப்பங்கள் வாயிலாகவும் நிரப்ப விரும்புகின்றனர். அவர்களை அழைத்து வந்து இல்லங்களிலோ கடைகளிலோ தொழில் நிறுவனம் செயல்படும் ஸ்தலங்களிலோ ஜெபித்தால் அந்த இடங்களில் தேவ பிரசன்னமும் தேவ ஆசீர்வாதமும் தங்கி இருக்கும் என்று நம்புகின்றனர். சிலர் அவ்விதமாக ஊழியர்கள் வந்து ஜெபித்துவிட்டு செல்லும் போது அங்கே நல்ல ஒரு சூழ்நிலையை உணர முடிவதாக கூறுவதுண்டு. சில நேரம் வியாதிஸ்தர்களுக்காக தேவ ஊழியர்கள் வந்து ஜெபித்துவிட்டு சென்ற பின்பு அவர்கள் அன்றைய தினம் நல்ல விடுதலையை அனுபவித்ததாகவும் நன்றாக தூங்கியதாகவும் கூறுவது உண்டு. இதனுடைய அர்த்தம் அந்த இடம் தேவ ஊழியரின் ஜெபத்தால் தேவ பிரசன்னத்தினால் நிரம்பி விட்டது என்று அர்த்தம் அல்ல. தேவ பிரசன்னம் என்பது ஒரு மனிதனிடம் நிரம்பி இருந்து அந்த மனிதன் வழியாகவே பிரதிபலிக்கிறது. தேவ பிரசன்னத்தினால் நிரம்பிய ஒரு தேவ ஊழியர் ஒரு இடத்திற்கு சென்று ஜெபிக்கும் போது அந்த தேவ ஊழியரோடு தேவ பிரசன்னம் இருப்பதால் அங்கிருக்கும் தீய ஆவிகள் வெளியேறக்கூடும். சமாதானத்திற்கு எதிராக, சந்தோஷத்திற்கு எதிராக அங்கிருக்கின்றவர்களை செயல்படுத்தி கொண்டிருக்கும் பிசாசின் வல்லமை அங்கே செயல்படாத நிலைமை ஏற்படக்கூடும். பிசாசின் கிரியைகளை அழிக்கும் தேவ ஆவியின் வல்லமையின் விளைவாக அந்த இடத்தில் பிசாசின் வல்லமைகள் செயலிழக்க கூடும். எனவே அங்கே வழக்கத்திற்கு மாறாக நல்லதொரு சூழ்நிலை ஏற்படக்கூடும். ஆயினும் அது நிரந்தரமாகிவிடாது. தேவ ஊழியர் கடந்து சென்ற பின்பு அங்கே தேவ பிரசன்னத்தை உடைய யாரும் இல்லாத காரணத்தினால் மறுபடியும் பிசாசின் கிரியைகளுக்கு அங்கே தடையற்ற சூழ்நிலை ஏற்படும். மீண்டும் பிசாசின் கிரியைகள் செயல்படுவதை எதிர்க்கும் வல்லமையுடைய தேவ பிரசன்னம் உடைய யாரும் அங்கே இல்லாவிட்டால் அங்கே மீண்டும் பழைய நிலைமையே உருவாகும். ஆம், தேவ ஊழியர்கள் எவ்வளவு வல்லமையுடையவர்களாய் இருந்தாலும் அவர்களால் தேவ பிரசன்னத்தை ஒரு இல்லத்திலோ ஒரு அறையிலோ ஒரு அலுவலகத்திலோ ஒரு தொழில் ஸ்தலத்திலோ நிரப்பிவிட முடியாது. பிசாசின் கிரியைகள் ஒரு உண்மையான தேவ ஊழியரின் ஜெபத்தினாலும் அவரிடம் இருக்கும் தேவ பிரசன்னத்தின் வல்லமையினாலும் தற்காலிகமாக அந்த இடத்தில் செயல்படாமல் தடுக்கப்பட முடியும்.
பிசாசானவன் அங்கே செயல்பட முடியாமல் வெளியே வர நேரிடலாம். ஆனால் அந்த இடத்தில் மறுபடியும் அசுத்த ஆவிகளும் பிசாசின் ஆவிகளும் செயல்பட முயற்சித்துக் கொண்டிருக்கும். தேவனுடன் வாழ்கின்ற நிச்சயம் பெற்ற ஆவிக்குரிய அனுபவத்தினால் மட்டுமே பிசாசுகளை தடை செய்ய முடியும். ஜெபம். தேவனுக்கு ஸ்தோத்திரம். தேவனே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் தேவனுக்கு பிரியமான செயல்களை மட்டும் செய்து பிறருக்கு வழிகாட்டுதலாக வாழ கிருபை.